ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்தினால நீங்க வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ நல்லா கேளுங்க, வந்திருக்கிறீங்க, வந்த நீங்க வெறுமையா போக மாட்டீங்க.
ஆமென்.
சில தடைகளை கர்த்தர் உடைக்க போகிறார்.
எஸ்.
சில பிரச்சனைகள் மாறப்போகுது. நீ வந்திருக்கிறது நல்லது என்பதை உணர்ந்து கொள்வீர்கள்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
நல்லா கவனிங்க. இங்க நம்ம கூடுகிறத, இந்த கூடுகையை இந்த இடத்துல ஆண்டவர் ஏற்படுத்தின ஒரு அவருடைய திட்டம். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, விசேஷமாக இந்த இடத்துல நான் வந்து ஆனா இப்போ வந்திருக்கிறேன், கர்த்தர் கிருபை செய்தார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி, போகட்டும். இப்போ நான் உங்களுடைய ஒரு ரகசியத்தை மாத்திரம் கற்றுக் கொடுத்துட்றேன். கிறிஸ்து இயேசுக்குள் எப்படி இருக்கணும், கிறிஸ்து இயேசுக்குள் எப்படி எல்லாம் இருந்தால் நம்ம வளர்ச்சி அடையும், கிறிஸ்து இயேசு எவ்வளோ பாடுகளை அனுபவிக்கணும், அவர் எவ்வளோ பாடுகளை அனுபவித்தார், அதை எப்படி கற்றுக் கொடுத்தார் என்பதெல்லாம் நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அது மிக முக்கியமான ஒரு அவசியமாக இருக்குது. கிறிஸ்துக்குள் வருகிறது மாத்திரமல்ல, கிறிஸ்துவிடத்தில் வந்து சேருகிறவர்கள் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்று நம்ம விசுவாசிக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இதுதான் ரகசியம். சரி, ஓகே. இப்போ ரெண்டு விதமான நீங்க சாட்சிகள்லாம் நிறைய கேட்டீங்க. இவருடைய சாட்சி எப்படி இருந்ததுன்னு சொன்னா ரெண்டு விதமான சாட்சி சொன்னார். அதாவது பழக்கம், என்ன பழக்கம் இருந்தது?
போதை பழக்கம்.
போதை பழக்கம், அது வேற பழக்கம். இப்போது இருக்கிற பழக்கம் எங்கன்னு சொன்னா, பிதாவாகிய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் பிதாவோடும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் அவர் பழகி கொண்டிருக்கிறார். ஐக்கியம் எங்க இருக்குது இப்போ? அப்போ இருக்கிறதுனால அந்த உரிய சாட்சியை பகிர்ந்து கொண்டார்.
ஆண்டவரோட.
அவன் எவ்வளவு பெரிய சாட்சி பாருங்க.
ஆமென்.
சாட்சி என்பது மிக முக்கியம். கிறிஸ்துவ வாழ்க்கையில சாட்சி சொல்றது மாத்திரமல்ல, சாட்சி மிக முக்கியம்.
ஆமாம், சாட்சியை ஜீவிக்கணும்.
ஆமென்.
ஆமாம்.
சாட்சியாய் வாழ்கிறது அதை விட முக்கியம். அதான் உங்க பிசாசானவன் கவுக்க பார்ப்பான்.
ஆமென்.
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 அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா?
அல்லேலூயா.
அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர்.
அல்லேலூயா.
அப்போ பழக்கம்னா எதுல இருக்குன்னா ரெண்டு விதமான, நமக்கு ஒவ்வொருக்கும் ஒரு பழக்கம் இருக்கும். அந்த பழக்கத்திலிருந்து வெளியே வரணும். இந்த பழக்கம் எப்படி இருக்கணும், யாரோடு பழகணும், எப்படி பழகணும், எப்படி பழகினா நம்ம எப்படி இருப்போம். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது சாதாரணதல்ல சொல்லலாம் அந்த உலகத்துல. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னா நம்ம உலகத்துல தான் இருக்கிறோம், உலகம் நமக்குள்ள இல்லை. எப்படி இந்த உலகம் மோசமானது, இந்த உலகம் அசுத்தமானது, இந்த உலகம் எப்படி சொல்றது, மனிதனை அழிச்சிரும். அந்த ஆவிக்குரிய ஜீவியத்துல மாத்திரமல்ல, கேடுள்ளதும் பயங்கரமானதுமா இருக்குது இந்த உலகம். ஆனா இந்த உலகத்துல நாம் இருக்கிறோம். ஆனா இந்த உலகம் எனக்குள்ள இல்லை. சொல்லுங்க, இந்த உலகம் எனக்குள்ள இல்லை. இப்போ அல்லேலூயா. அப்போ நம்முடைய பழக்கம் தான் மிக முக்கியம்.
Hallelujah.
அப்போ அந்த பழக்கத்தை, சில பழக்கத்தை விடணும், ஒரு பழக்கத்தை விடக்கூடாது. எதை விடணும், எதை விடக்கூடாது, அதை தான் நான் உங்களிடத்துல ரெண்டு வார்த்தைகளை பேசி முடிக்க ஆசிக்கிறேன். அல்லேலூயா. இந்த வேதத்திலிருந்து எடுத்து நான் சொல்றேன், இந்த சத்திய வேதத்திலிருந்து எடுத்து சொல்றேன். அல்லேலூயா.
Hallelujah.
ஆமென்.
Amen.
வேதத்தில் எழுதியிருக்கிறது யோபு 22ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
யோ.
ஹல்லேலூயா.
ரெண்டு.
22:21. நாம எப்படி ஆவிக்குரிய ஜீவியத்துல வளர முடியும், எப்படி வளர்ச்சி அடைய முடியும், எப்படி நம்ம கிறிஸ்துவோடு உறவாட முடியும், அந்த உறவு எப்படி இருக்கும் என்பதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். வாசிக்க கேட்போம்.
நீர் அவரோடே பழகி,
நல்லா கவனிங்க. நீ அவரோட பழகி சமாதானமாயிரும், அதனால் உனக்கு நன்மை வரும்.
அவரோடே பழகி சமாதானமாயிரும், அதனால் உனக்கு நன்மை வரும்.
கரங்களை தட்டுவோமா? இந்த பழக்கம் தாங்க மிக முக்கியம். இந்த வேதத்துல ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே ருசித்து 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 புசிக்கலாம். இந்த புசிக்கணுமா? இந்த வார்த்தைய புசிக்கணுமா? இது எவ்வளவு ஒரு மகிமையான வார்த்தை பாருங்க. இது உள்ள இருக்கிற இந்த வேதத்துல இருக்கிற வார்த்தை. இதை வந்து அது புசிக்க புசிக்க அது நம்மளுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில ருசியை உண்டாக்கும், ருசியாகவும் இருக்கும். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. நீங்க கேட்டாலே போதும். இப்போ நீங்க தேடுறதுக்கு லேட் ஆகும்.
ம்.
அல்லேலூயா.
Hallelujah.
நீங்க கேளுங்க போதும். ஏன்னா இன்னும் வளர்ச்சி இருக்குது. அல்லேலூயா. ஆனா பழக்கம் மிக முக்கியம்.
Hallelujah.
ஆமென்.
அல்லேலூயா. நீங்க இந்த 3 மாசத்துல நல்லா பாடுறீங்க, உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். 3 மாசத்துல நல்லா பாடுறீங்க, உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
Hallelujah.
இப்போ சாதாரண இடம் இல்ல. அப்ப 3 மாசத்துல பாடுறீங்கன்னா இன்னும் ஒரு 3 வருஷத்துல நீங்க பிரசங்கம் பண்ணுவீங்க. கரங்களை தட்டுவோமா?
ஆமென். ஆமென்.
என்னங்கய்யா? இப்போ ஐயா வந்திருக்கிறாரு, அவரு கூட சாதாரண ஆள் இல்ல. நம்ம தேவ சகாயம் ஐயா. அவர் வந்து எத்தனை வருஷமா இருந்தீங்க ஐயா? 15 வருஷமா. அல்லேலூயா.
Hallelujah.
ஆனா இங்க இப்ப மாற்றங்கள் எப்படி வரப்போகுதுன்னா, ஒரு பெரிய ஊழியக்காரர் கூட இருக்கும்போது தான், அந்த ஐக்கியம் இருக்கும்போது தான் அவர் என்ன பண்ணுவாரு, 15 வருஷமா அவர் உட்கார வச்சிருந்தாங்க.
ஆமென்.
அவர் ஒரு சாட்சி சொன்னார். என்னங்கய்யா, அவர் 15 வருஷமா ஒரு சர்ச்சில் உட்கார்ந்து கையை தட்டே வச்சுட்டாங்களாம். அவர் வேதனையோடு சொன்னாரு. அவர் சாதாரண ஆள் இல்ல, எரிந்து பிரகாசிக்கிற ஒரு மனுஷனை, எரிந்து பிரகாசிக்கிற ஒரு மனுஷனை அப்படியே அணைய மாதிரி வச்சுட்டாங்க.
ஆமென். அமைக்க வச்சிருந்தது.
அதாவது மங்கி எரியும் திரியாக வைத்துக் கொண்டாங்க. ஆனா ஆண்டவர் அழைத்தார் பாருங்க, கரெக்டா அழைச்சிருக்கிறார். அல்லேலூயா. சரியான இடத்துல, சரியான நேரத்துல, சரியான ஆளோடு சரியான பழக வைப்பார்.
ஹல்லேலூயா.
பழக்கம் தான் உன் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நம்முடைய பழக்கம் தான் தரித்திரத்தை கொண்டு வரும். நம்முடைய பழக்கம் தான் ஆவிக்குரிய ஜீவியத்துல வளர்ச்சி அடையும்.
ஆமென்.
நம்முடைய பழக்கம் தான் ஆவிக்குரிய ஜீவியத்துல விலகி போக செய்யும். அந்த பழக்கம் யாரோடு பழகிறது தான் மிக முக்கியம்.
அப்போ வளர்ச்சி அடையணும்னா யாரோடு பழகணும்? அந்த வளர்ச்சி குன்றி போகணும்னா யாரோடு பழகணும்? அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த பழக்கத்தை தான் நான் உங்க மத்தியில உங்க இதயத்துல நான் விதைக்க போகிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பழகலாம். கிறிஸ்துவ என்பது வேற. நம்மளாம் யாரு? தேவ மனுஷர். சொல்லுங்க,
தேவ மனுஷன்.
நம்மளாம் தேவ மனுஷன், அவங்களாம் வெறும் மனுஷன். இயேசு ஏத்துக்கிறவங்க வெறும் மனுஷன் தான். நம்மளாம் யாரு?
தேவ மனுஷன்.
தேவ மனுஷர்கள். இப்போ இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்போது தேவ மனுஷராய் மாறிடுறோம். தேவ மனுஷராய் மாறும்போது அந்த தேவ ரகசியத்தை ஆண்டவர் வெளிப்படுத்தினே இருப்பார். இந்த தேவ மனுஷன் இல்லாதவங்கள போலாம், பழகலாம், தப்பு இல்லை. ஆனா ஈசிக்க கூடாது, பூசிக்க கூடாது சொல்லிட்டு வந்துடணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நம்ம போலாம், பேசலாம், தப்பு இல்லை. பாவிகள் இடத்துல நான் திரும்ப மனம் திரும்ப, நீ மனம் திரும்ப. ஆனா ரொம்ப ஈசிக்க கூடாது, பூசிக்க கூடாது. கன்னிக்குட்டி ஒரு பன்னிக்குட்டி சேர்ந்தா
Correct, correct.
கன்னிக்குட்டியும்.
Correct.
அதனால பழக்கம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆமென்.
நான் போய் பழகிறேன் பழகிறேன் பழகிறேன், நான் பழகினேன்னா பன்னியா தான் மாறணும்.
ஆமென்.
அல்லேலூயா, ஆளே இல்லையா,
இருக்காங்க இருக்காங்க
ஆளே இல்லையா?
அல்லேலூயா.
இருக்காங்க.
பழக்கம் மிக முக்கியம். வேதத்தில் இருக்குது. வேதம் பழக்கம். நம்ம பழக பழக தான் யாரோடு பழகுறது பாருங்க. இந்த சகோதரத்துவம் எப்படி இருக்குது பாருங்க.
தேவனா.
ஒரு வார்த்தை சொன்னா தெரியுமா நம்ம தேவசகாய ஊழியரே, எனக்கு இருக்கிற சந்தோஷம் பெரிய மகிழ்ச்சி. அவங்க நல்லா இருந்து பாடின்னு இருக்கிறது. ஒரு மாசமா எனக்கு தூக்கம் இல்லை, வீட்டுக்கு போல ஆண்டவரோடு நான் இருக்கிறது எனக்கு பெரிய மகிழ்ச்சியா இருக்குது. கரங்களை தட்டுமா ஐயா?
ஹalleluya. ஹalleluya.
இதுல இருக்கிற மகிழ்ச்சி வேற எதுலயும் இல்லையா?
ஆமென்.
இதுல இருக்கிற சந்தோஷம் வேற எதுலயும். இந்த வேதத்தை கையில் இருந்தபடி செய்தார். கரங்களை தட்டுமா?
ஹalleluya.
யாரும் எனக்கு விடுதலை தரல, இயேசு எனக்கு விடுதலை தந்தார். எனக்குள்ள இருந்த ஒரு கரியான ஒரு ஆவி என்னை விட்டு வெளியே வெளியே போனது. இயேசுவால தான் அதை செய்ய முடியும். ஒரு மனுஷனால செய்ய முடியாது. வேற எந்த தெய்வம் சொன்னாலும் அதை செய்ய முடியாது. எனக்காக ரத்தத்தை சிந்தின என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால ஒருவரால தான் முடியும். அவர் தான் ஒளியா இருக்கிறார் ஐயா. அவர் ஒளியா வந்து எனக்குள்ள வந்தார். அப்படியே ஒரு வெளிச்சமா எனக்குள்ள இறங்கினார். அதுல இருந்து எல்லாம் வாழ்க்கை மாறிடுச்சு. கேன்சர் வியாதி சுகமாகுது, பிசாசு ஓடுது, அப்படியே உள்ள இருக்கிற வியாதி எல்லாம் குணமாகுது. காரணம் என்னன்னு சொன்னா ஆண்டவர் எனக்குள்ள வந்துட்டார். கரங்களை தட்டுமா?
ஆமென். ஹalleluya.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படின்னா என்னுடைய பழக்கம் எங்க இருக்குது? நல்லா கவனிங்க. உங்க ஆவிக்குரிய ஜீவியத்துல வளர்ச்சி அடைய வேண்டுமானால் என்னுடைய பழக்கம் எங்க இருக்குது? யாரோடு இருக்குது? எப்படி இருக்குது? நான் யாரோடு இப்ப இருக்கிறேன்? யாரோடு பழகி கொண்டு இருக்கிறேன்? சற்று தயவா சிந்தித்து பார்க்கணும். இங்க வருகிறோம், போறோம். ஆனா வந்துட்டு போகும்போது வேற எதனா ஒரு பிரச்சனை உள்ள வரும், தேடி வரும், அசுத்தமானது உள்ள வரும். ஏன்னா உலகத்துல இருக்கிறோம் நம்ம. என்னது? இந்த உலகத்துல தான் இருக்கிறோம். உலகம் மோசமானது. உலகத்துல இருக்கிற அசுத்தம் நமக்குள்ள வரும். உள்ள வராதபடி தடுக்கணும். வெளியே போ, நான் உலகத்துல தான் இருக்கிறேன், ஆனா உலகம் எனக்குள்ள இல்ல. உள்ள வர வைக்க மாட்டேன். என் கண்ணுல வர வைக்க மாட்டேன், என் சிந்தில வர வைக்க மாட்டேன், என் வார்த்தையில வர வைக்க மாட்டேன், என்னுடைய பேச்சில வர வைக்க மாட்டேன், என் நடக்கையில வர வைக்க மாட்டேன். பரிசுத்தமா வாழ்வேன். என்னுடைய பழக்கம் அதுதான். பரிசுத்த பிள்ளைகளோட தான் இருப்பேன்.
பரிசுத்த பிள்ளைகளோட தான் வாழ்வேன், பரிசுத்த பிள்ளைகளோட தான் நான் என்னோட ஐக்கியம் இருக்கும். நான் வேற எங்கன்னா போனேன்னா அந்த பரிசுத்த வேற எதுனா ஆவி வந்துடும். நீ யாரோடு பழகின்னு இருக்கிறீங்களோ அந்த பழக்கம் அப்படி பரிசுத்த அப்படியே கொண்டு வருவார், நல்லவங்களோடு பழக்க கொண்டு வருவார். எப்ப ஒரு மனுஷன் தீயரோடு அந்த நல்லதை விட்டு தீயரோடு போறானோ, தீய மனுஷன் அப்படியே கொண்டு வந்து தீய சிந்தனைகளை கொண்டு வந்துருவான். பேய்க்கு உஷாரா இருங்க, பேய் ஜாக்கிரதையா இருக்குது, பார்த்துக்கினே இருக்குது. பேய் யாரை தெரியுமா பார்க்குது? பரிசுத்தவான் நம்ம தான் பார்த்துனே இருக்குது. எதுல விட தள்ளலாம், எதுல யாருக்கிட்ட மாட்டி விடலாம், யாருக்கிட்ட அகப்பட விடலாம், இவன் பரிசுத்தத்தை எப்படி கெடுக்கலாம், இவன் ஆவிக்குரிய ஜீவிதத்துல இயேசுவோடு வளராதபடி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலா அப்படியே சுத்தி திரியிறாங்க. ஆண்டவர் எப்படி தெரிஞ்சாரு? நன்மை செய்கிறவராக சுத்தி திரிந்தார்.
பூமி எங்கும், பூமி எங்கும்
பிசாசு எவ்வளவு விழுங்கலாமோ என்று பேய் சொல்லுது.
வஞ்சித்துட்டாங்க.
ஆண்டவர்கிட்ட சொல்லுது பேய், நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றிலும் வேலி அடிக்கவில்லை. யார் சொல்றது இத? கவனிச்சிங்களா? ஒரு வேற யாருமே சொல்லல. அப்ப கண்காணிக்கிறவன் யாரு? உன் ஆவிக்குரிய ஜீவியத்தை கண்காணிக்கிறவன் யாரு? உன் குடும்பத்தை கண்காணிக்கிறவன் யாரு? நீங்க நினைச்சு நிக்கிறீங்களா? ஆண்டவர் கண்காணிச்சுன்னு இருக்கிறாரு. ரெண்டாவது பிசாசும் கண்காணிச்சுன்னு இருக்கிறார். என் பிள்ளைங்க எப்படி வராங்க, அந்த அபிஷேகத்தையும் அந்த அனல் மூட்டம் அபிஷேகத்தையும் அவருடைய அறிகிற அறிவையும் உங்களுக்கு அதிகமாய் கொடுத்துட்டாரு. இதுல இருந்து என் பிள்ளைங்க எப்படி வளர்றாங்க, யாரோடு பழகுறாங்க, எப்படி போறாங்க என்பதை ஆண்டவரும் பார்க்கிறாரு, பிசாசும் பார்க்குது. கொஞ்சம் மாற்றம் வந்துட்டாலே பேய் என்ன பண்ணுமா? ஆண்டவர் வேதனைப்படுவார். ஐயோ என் பிள்ளை தவறி போகுது, யாருனாலும் சொல்லி உணர்த்து. அதனால தான் இந்த மாதிரி ஊழியக்காரெல்லாம் இங்க வச்சிருக்கிறார் பூமியில். யாருனா ஒருத்தர் சொல்ல மாட்டாங்களா? உடனே ஆவியானவர் அனுப்புவார், என் பிள்ளைகிட்ட போய் பேசு, இந்த காரியம் தவறு தப்புன்னு சொல்லு. கண்டித்து உணர்த்துற ஆவியானவர் ஒரு மூலியமா சொல்லுவார், உங்ககிட்டயும் சொல்லுவார். அதுக்கும் நீ விலகி போனாதான் பேய் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ பனை மரத்துல நின்று தூரமா நின்று பார்ப்பாங்க. நீ பனை மரத்துல நின்று பாலை குடிச்சினா கூட தூரமா பார்க்கணும், எப்படி தெரியும்?
கல்லு குச்ச மாதிரி இருக்கும்.
கல்லு குடிக்கிற மாதிரி தான் இருக்கும் தூரமா பாக்குறவங்களுக்கு. நீ பனை மரத்துல குடிக்கிறது கல்லு குடிக்கிற மாதிரி தான் இருக்கிறோம். இருக்கிற இடம் ஜாக்கிரதையா இருக்கணும், அவ்வளவுதான். அல்லேலூயா. நான் பழகுற பழக்கம் எப்படி இருக்கணும்னா போய் அப்படியே ஐக்கியமாயிடக்கூடாது. அதனால தான் சொல்றேன், யாரோடு நாம் பழக வேண்டும். பழக்கம் மிக முக்கியம். நீ அவரோடு பழகி சமாதானமா இரு, அதனாலதான் நன்மை வரும். நன்மை ஏன் உங்களுக்கு கொஞ்சம் தள்ளி போகுதுன்னு சொன்னா, பழகி வரீங்க, ரெண்டாவது யாரோடு போய் பழகுறீங்கன்னு தெரியாது. ஆண்டவர் பார்க்கிறாரு, அதை வெளிப்படுத்துறாரு. நான் அதை சொல்றேன்.
ஆமென்.
என்னுடைய ஐக்கியம் பிதாவோடும் குமாரனாகிய இயேசுவோடும் தான் என் ஐக்கியம் இருக்கும். அப்ப என்னுடைய ஐக்கியம் எங்க இருக்குதுன்னு சொன்னா ஆவியானவரோடு தான் இருக்குது. ஆவியானவரோடு தான் இருக்குது. ஆவில அனலாயிரு, ஆவி அனல் இல்லாத விதத்துல அலாட்டாயிரு, இல்லைன்னா நீ பிளாட் ஆயிடுவ. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
எப்படி இருக்கணுமா? ஆவில சொல்லுங்க, நான் ஆவில அனலா இருப்பேன்.
ஆவியில அனலா இருப்பேன்.
ஆவி அனல் இல்லாத விதத்துல அவங்க கிட்ட ஆவி அனல் இல்ல, தம இல்ல, பிரச்சனை போராட்டம், அங்க அலர்ட்டா இருப்பேன். மீண்டும் போனா நான் பிளாட் ஆயிடுவேன். யார் பிளாட் ஆகுது வேதத்துல? சிம்சோன் நல்ல பலன், ஆவிக்குரிய ஜீவியத்துல பலனா இருந்தாரு. சிம்சோனின் கதி சீர்கெட்டு போனது. ஆமென்.
ஆமென்.
தெலீலாள் மடியில படுத்தாராம். சரி போகட்டும். பிரியமான தேவ ஜனமே, தேவனை ஆராதிக்கிற தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் மீட்கப்பட்ட தேவ ஜனமே, கர்த்தருடைய மகிமையும் கர்த்தருடைய வல்லமையும் கர்த்தருடைய ஆளுகையும் உங்களை ஆளுகை செய்ய வேண்டுமானால், உங்க குடும்பத்தை ஆளுகை செய்ய வேண்டுமானால், நீங்க விழிப்பா இருக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. ஏன்னா உலகம் பயங்கரமா இருக்குது, இந்த உலகம் மோசமா இருக்குது, இந்த உலகம் ரொம்ப அசுத்தமா இருக்குது. நான் அசுத்தமானோடு இல்ல, பரிசுத்தவான் தான் என்னுடைய பழக்கம் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா,
Hallelujah.
ஹalleluya.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆமென். வாழ்க்கையில மாற்றங்கள் வரணும் ஐயா, அப்படிதானே?
ஆமென். நம்ம ஆமென்.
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 இப்போ நீ வந்து தவறு செய்தேன்னு வச்சுங்க, அந்த தவறை பிசா சுத்தி காட்டிட்டே இருப்பான். இது செய்தேன், இது செய்தேன்னு. அப்பா சொல்லுவாரு, நான் உன்னை மன்னிச்சிட்டேன் வாப்பா.
ஆமென்.
என்ன சொல்லுவாருமா?
மன்னிச்சிட்ட வாப்பா.
உன் பேர் என்னப்பா? ஆமா, மேகநாதா, நான் உன் எல்லா பாவத்தையும் மன்னிச்சிட்டேன் வா. அல்லேலூயா.
Hallelujah.
வந்ததுனால தான் பாட ஆரம்பிச்சிட்டாரு. இங்க வரலன்னா பாட தெரியுமா? வேற அது முதல்ல என்ன பாட்டு பாடிருந்தா பாடில சொல்லாத, ஆனா சினிமா பாட்டு பாடினேன். அல்லேலூயா, ஆமென்.
Hallelujah. ஆமென்.
இப்ப ஏசப்பா பாட்டு பாடுறாரு, மறுபடியும் சினிமா பாட்டு பாயில வரக்கூடாது.
ஆமென். ம்.
அது போச்சுன்னா போச்சுதான். வெளியே ரெண்டாவது உள்ள ஒரு அதாவது பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ
அறிக்கை செய்து விட்டு இறக்க பெறுகிறான்.
ஒரு மாசம் விட்டுட்டு மறு மாசம் பிடிச்சிட்டா விட்டு விடுறது இல்ல, விட்டு பிடிக்கிறது இல்ல. விட்டு பிடிச்சது ஒண்ணு போய் 7 கொண்டு வரும், 7 70 கொண்டு வரும். அல்லேலூயா.
Hallelujah.
முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை படுமோசமா இருக்கும்.
ஆமென்.